வணக்கம். என் பேர் கோமதி. நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். எனக்கு இந்த ALP வகுப்பு முறை வந்துட்டு என்னோட அம்மா தான் வந்துட்டு அறிமுகப்படுத்தினாங்க. தெரிஞ்சுக்கோ, எப்படி லைஃப் இப்படி தான் இருக்கும், எப்படிலாம் நடக்கும், அதையெல்லாம் சமாளித்து தான் வரணும், அதெல்லாம் தெரிஞ்சு தான் ஆகணும் அப்படின்றதால இந்த முறையை நீ தெரிஞ்சுக்கோ அப்படின்ட்டு எனக்கு சொன்னாங்க எங்கள் அம்மா. அதனால் நான் சேர்ந்தேன். என்னோடய முக்கியமான கேள்வி என்னவாக இருந்ததுன்னா, என் பசங்க எப்படி படிப்பாங்க, நல்லா படிச்சுட்டு இருந்தவங்க கொஞ்சம் வந்துட்டு சொல்கிற பேச்சு கேட்கறதில்ல, படிப்பில் ஆர்வம் இல்லாத மாதிரி இருக்காங்க, அது எதனால், இப்படியே விட்டால் அவங்க லைஃப் என்ன ஆகும், சரியாக படிக்க மாட்டாங்களோ அப்படின்ற ஒரு பயம். என் கணவருக்கும் வந்துட்டு தொழில் பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பில் ஆரம்பித்தாங்க. ஸ்டார்டிங்லலாம் ஒழுங்காக தான் போயிட்டு இருந்தது. இவரோட கடமை இவ்வளோ, இவர் என்னெல்லாம் வேலை செய்யணுமோ அந்த வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு நான் இதெல்லாம் செஞ்சுருக்கேன், எனக்கு இதுக்கான வருமானத்தை கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது அப்போ தான் பிரச்சனை ஆரம்பிக்குது. அப்போ ஏன் வந்துட்டு இந்த மாதிரி நடக்குது, பிரச்சனையாக இருக்குது தொழிலில் அப்படின்னு இதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த கிளாஸில் சேர்ந்தேன். இப்போ பார்க்க போனால் ஒரு சூழ்நிலைகள் அப்படி தான் இருக்குது. அது இந்த ஜோதிடத்தின் மூலயமா நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால் சரி, இன்னும் ஒரு வருஷ காலம் வந்துட்டு நம்ம அமைதியாக தான் இருக்கணும், அப்புறமா நம்ம கேட்க வேண்டியதை கேட்போம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த மாதிரி ஒரு வழிகாட்டுதல், இதை நம்ம இப்படி நடந்துக்கணும், நடந்துக்கக்கூடாது, பொறுமையாக இருக்கணும் அப்படின்றத, இது எவ்வளோ காலத்துக்கு நமக்கு இந்த கஷ்டம் இருக்கும், எப்போ சரியாகும், இதெல்லாம் வந்துட்டு தெரிஞ்சு நடந்துக்கணும்னா நம்ம லைஃப்பை ஈஸியாக எடுத்துகிட்டு போகலாம். அது ரொம்ப மனசுக்கு ஆறுதலாகவும் இருக்குது. ஏன்னா இதெல்லாம் தெரியலன்னா நம்ம என்ன ஆகுமோ, இப்படியே தான் போகுமோன்ட்டு ஒரு குழப்பத்திலேயே இருப்போம். இப்போ அந்த இல்லை ஒரு அந்த தெளிவு வந்துடுது. இன்னும் ஒரு வருஷம்தான், 2 வருஷம்தான் அப்படின்னு போகும்போது நமக்கு அந்த கவலை இல்லை, சரி பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு தைரியம் வந்துடுது. அதனால் எனக்கு இந்த வகுப்பில் சேர்ந்தது எனக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குது. அதே மாதிரி சுய ஒழுக்கம், அதாவது நம்ம காலையில் எழுந்துக்கிறது, மற்றவங்க கிட்ட வந்து எப்படி நடந்துக்கணும், நம்ம வேலையை நம்ம பார்க்கணும், யார் நம்மக்கிட்ட பிரச்சனை பண்ண வந்தாலும் நம்ம அதை காதில் வாங்கிக்காத ஒதுங்கிடணும், பிரச்சனை வந்தாலும் அந்த நேரத்தில் பேசக்கூடாது இப்படி தான் இருப்பாங்கன்னு தெரிஞ்சுட்டு விலகிடணும் அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சிச்சு. அவங்க அப்படி தான் இருப்பாங்க, நம்ம தன்னை தான் மாற்றிக்கணும், அடுத்தவங்கள மாற்ற முயற்சி பண்ணக்கூடாது அப்படின்னு சார் சொன்னார். அதனால் நான் என்ன தான் மாற்றிக்கணும். அவங்களெல்லாம் ஏன் இப்படி இருக்காங்க, ஏன் இப்படி பண்ணுறீங்க, ஏன் இப்படி கேட்குறீங்கன்ட்டு அவங்கள நான் போயிட்டு கேட்கக்கூடாது. நான் என்ன மாற்றிக்கணும், என்னை மாற்றினாலே பல பிரச்சனைகள் தீர்ந்துடும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டேன். மற்றவங்க கிட்ட போயிட்டு கேட்டு அதை பிரச்சனை பண்ணுறதை விட நான் மாறிக்கணும், அமைதியாக இருக்கணும். பல நல்ல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன். இதனால் வாழ்க்கையில் பிரச்சனை இல்லாத நடத்திட்டு போகிறதுக்கு எனக்கு இது ஒரு நல்ல பாடமாக அமைஞ்சிருக்கு. இதுக்கு நான் சாருக்கு, ஆசிரியர்களுக்கும் கோச்சுக்கும் நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். என்னோடய அம்மாவுக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நான் என்றைக்கும் குருவாக இருந்து சார் எங்களை வழி நடத்தணும். அவர் தான் எங்களோட குரு. அவரோட வழிகாட்டுதலில் நாங்கள் பயணம் பண்ணுவோம் இனிமேல். நன்றி சார்.